ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று பீகாரில் நடந்த சம்பவம் வந்து ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சம்பவம் அப்படிங்கிறத அதை பற்றி நம்ம பார்க்க போகலாம். அது என்ன சம்பவம் அப்படின்னா, பீகாரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருமணம் வந்து நடைபெறதா இருந்தது. பையனுக்கும் பொண்ணு எல்லாருமே வந்து மணமேடையில் வந்து நின்னாச்சு, அலங்காரம் பண்ணி. அப்போ தான் அந்த பொண்ணுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. மணப்பையன் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டிருந்தான். ஆனால் அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் சந்தேகமாகவே இருந்தது. அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கமாக பார்க்கறது. அதுக்கப்புறம் தான் அவளுக்கு வந்து ஒரு கண்ணு தெரியலையோ அப்படின்னு ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த சைடு இது அதுக்கப்புறம் வந்து கண்டுபிடிச்சிட்டா, ஒரு பக்கம் வந்து ஒரு கண்ணு வந்து பார்வை வந்து அவனுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி அதை மறைச்சி வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டா. ஒரு வழியாக அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து அம்மாவிட்ட சொல்லி உடனே அவங்க கேட்டதுக்கு அப்புறம் வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து முதல்ல வந்து உண்மையை சொல்லியிருந்தா கண்டிப்பாக வந்து சரி சொல்லுவோம். ஆனால் வந்து உண்மையை வந்து மறைச்சி ஏமாற்றி வந்து கல்யாணம் பண்ணுறீங்க, அதனால இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு இஷ்டம் இல்லை, இதை இன்னும் எத்தனை விஷயத்துக்கு நீங்கள் வந்து ஏமாற்றி வச்சுருக்கீங்களோ, அதனால எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்யாணத்தை வந்து அந்த மணப்பெண் நிறுத்திச்சு. மணப்பெண் வந்து நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இருக்குது. போன வாரம் கூட வந்து பார்த்தீங்கன்னா செருப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இதெல்லாம் செருப்புக்கு வந்து மணப்பையனோட செருப்பை வந்து ஒளிச்சு வச்சுட்டாங்க. மச்சினிக்கு 2 குழந்தையாகவும். அதுக்கு வந்து 5000 ரூபா பணம் கேட்டாங்க. அதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லி உடனே வந்து மாப்பிள்ளை வந்து கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு. கடைசியாக 500 ரூபா தான் கொடுத்தாரு. இதனால் கோவப்பட்ட மணப்பெண்ணு, ஏன் தங்கச்சிக்கு 5000 ரூபா நீங்கள் கொடுக்க மாட்டீங்களா, அப்போ கல்யாணமே வேணாம்னு சொல்லி கல்யாணத்தை வந்து நிறுத்திட்டாங்க. இது மாதிரி ரசத்தை வந்து சரியில்லைன்னு நிறுத்தினாங்க, வடக்கு நிறுத்திட்டாங்க. இப்படி நிறைய வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸு பாடினார், மாப்பிள்ளை டான்ஸ் ஆடினார், சோழிக்கு பிச்சை வந்து டான்ஸ் ஆடினார், எனக்கு வேண்டாம்னு சொல்லி டெல்லியில் கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க. இப்படி புதுசு புதுசாக வந்து டெய்லி கேட்கும்போது நமக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா அப்பா வந்து கல்யாணத்தை வந்து பண்ணும்போது இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த அதிர்ச்சியாக இருக்குது. அந்த மணப்பெண் வந்து சரி ஒரு கண்ணு தெரியலன்னா என்ன, அப்படி ஏன் அந்த மணப்பையனை ஏற்றுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மணப்பையனுக்கு ஆதரவாக சொல்கிறாங்க. நானும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கல்யாணத்தை வந்து நிறுத்தினது சரியான ஒரு இதுதான். அந்த பையன் வந்து உண்மையிலேயே நல்ல பையனாக இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும், முதலே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கண்ணு தெரியாதுங்கிற விஷயத்த அந்த பொண்ணுக்கு வந்து சொல்லி இருந்திருக்கலாம். அப்பா வந்து ஏற்றிருந்தா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வந்து அவன் மறைச்சதுனால தான் இப்போ பிரச்சனை. அப்போ அந்த பொண்ணு கண்டிப்பாக சந்தேகப்படும், இப்போ இது இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சி அவன் கல்யாணம் பண்ணியிருக்கானா, வாழ்க்கையில் எவ்வளோ விஷயத்த அவன் மறைச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கோவப்படுது. பொதுவாக கல்யாணத்தும் போது வந்து தெரிஞ்ச நிறைய பேர் கோவப்படுவாங்க அப்படின்ட்டு தான் நிறைய விஷயங்கள் வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் முதல்ல வந்து பேசிடுறாங்க. ஆனால் நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறதே இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சால் நம்ம என்ன பண்ண முடியும்? கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து தெரிஞ்சால் ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. என் கல்யாணத்துக்கு கூட வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா வயசு வந்து 2 வயசு தான் வந்து டிஃபரன்ஸ்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வயசு போய் படிப்பு போய் எல்லாமே போய் தான். ஆனால் எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்து தெரிஞ்சுது. ஆனால் என்ன பண்ண முடிஞ்சுது? அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாப்பிள்ளைகள் வந்து அப்படி தான் வந்து பொய்யான ஒரு வந்து இது வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை வந்து மறைச்சிருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இதே வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சிடும் என்ன இவங்க கூட நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதை எல்லாத்தையுமே அனுசரித்து வந்து கல்யாணம் பண்ணுற பொண்ணுகள் கிடைக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு விஷயந்தான் வந்து சொல்லலாம். ஆனால் இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சது ரொம்ப ரொம்ப சரிதான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இவ செஞ்சு சரியில்லை சொல்லி நிறைய பேர் ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணுறாங்க. எது இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இவ்வளோ பெரிய விஷயத்தை வச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது தவறு தான் அப்படின்னு சொல்லலாம். அந்த பொண்ணு கோவப்படுறதுல தவறே கிடையாது. இவ்வளோ பெரிய விஷயத்தை மறைச்சது வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்தை நிறுத்த ரொம்ப சரிதான் அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலே நல்லவனாக இருந்தால் முதலே சொல்லியிருக்கணும். இன்னும் எத்தனை எத்தனை விஷயத்தை வந்து மறைச்சிருப்பாங்களோ. எதுவாக இருந்தாலும் சரி முதலே மணப்பொண்ணிட்ட பேசி எல்லாம் வந்து பேசி நீங்கள் வந்து பண்ணு. எந்த ஒரு விஷயத்தையுமே யாருக்கிட்டுமே மறைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. அது நாளைக்கே கல்யாணம் ஆயிடுச்சுங்க அப்படின்னா ஏமாற்றி கல்யாணம் பண்ணால் எத்தனை நாளைக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? நாளைக்கே தெரிஞ்சுது அப்படின்னா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் பண்ணிட்டு போவோம். அப்போ வந்து கூட கொஞ்சம் தான் உங்களுக்கு அவமானம் ஏற்படும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே இப்படி வந்து அடுத்த வாழ்க்கையை வந்து கெடுக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, உண்மையை வந்து சொல்லி வந்து கல்யாணம் பண்ணுங்க. உண்மையை வந்து சொல்லுங்க, அதுதான் வந்து நல்லது. உண்மையை சொல்றதுனால எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. இப்போ உண்மையை சொல்றதுனால நல்லது தான் வந்து நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.